அம்மா நீ ஐயா என்ன?
அட உன்னை வாரி மாவா.
டேய் டேய், உன்னை வாங்கி வைக்கிறது வாரி பாரி மாவா, உன்னை தீமா மாறி இந்த குயில வைக்க. ஏய் தூங்க எங்கடா நீ? எங்கடா
கம்முனு நீ ஆபரேஷன் பண்ண நேரத்துல அமைக்கிட்டு போதுமான்ற நானு.
ஆபரேஷன் பண்ணி வைக்கலையா?
என்ன தெரியுமா?
அட பாவி டேய், ஏன்டா ஏன்டா இப்படி எங்களை பழி வாங்குறது?
என்னதாம்மா
தூங்க மாட்டேடா கொஞ்ச நேரம்.
அம்மா, அது என்னன்னு தெரியலம்மா. அங்க அமுக்குது, இங்க அமுக்குது, என்ன?
டேய், பெண்கள் படுத்து ஒரு குண்டுமே இதுல இது இல்ல.
ஆ
ஏண்டா
அம்மா, பேய குஞ்சு விட்டு வச்சு போது அதான் அமுக்குங்குது.
டேய் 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 டேய், தவறா நினைக்காத.
கொஞ்சம் விட்டு வச்சு.
நீ அறியாத பையன் மோகினி அமைக்கிருக்கடா உன்னை.
என்னதான் அமுக்குது? உங்களை அமுக்க மாட்டேது அது.
டேய், அதாவது தூங்காம அப்படி கண் வீழ்ச்சி. நாங்க ரெண்டு பேரும் தூங்குறோம்.
சரி, நீ பாரு, நீ பாருமா, நீ பாரு, பாரு.
அண்ணி பாருங்க.
என்னடா இது? நானும் அங்க பட்டாலும் அமுக்குது, இங்க பட்டாலும் அமுக்குது. இன்னைக்கு நடுவுல கேப்பு இருக்குது, கேப்ல பூந்துட வேண்டியது. நம்மள பண்றது?
ஏய்
உங்க தாலிகளை அரைக்க என்ன? இன்னைக்கு ஒரு நாள் பத்தா நான் கொஞ்சம் போகுது. நான் தினந்தோறுமா படுக்க போறேன்.
கிட்ட வேணா எட்டி மூஞ்ச நக்கிறேன்.
டேய், நீ அப்ப கேப் காட்டி தான் பாத்துக்கிற நீ.
ஒரு நாள் படுக்கிறதுல என்னப்பா கொஞ்சம் போகுது?
டேய்
அந்த மாதிரி பாட்டீங்க.
நான் அவருக்கு தெரியும், அவருக்கு கேட்டு போட்டுக்க. நான் குழந்தை மாதிரி, நான் ஒன்றும் செய்ய மாட்டேன்.
டேய், நீ வேலைக்கார பையன், ஓரமா போ, நடுப்புற வந்து படுக்காத.
நீ பாருமா, நீ பாரு.
ஏற்கனவே ஆபரேஷன் பண்ணல, என்ன பண்ண போற?
அண்ணி நீ படுங்க.
உனக்கு எப்படி தெரியும்?
சொன்னாரு, இப்பதான் ஆபரேஷன் பண்ணாரு.
ஒரு ஆள் போதுமா எனக்கு?
அண்ணி நீ படுங்க.
என்னடா இது, எனக்கு பயமாதாங்க இது. அம்மா தாயே, மாரியா ஓத்தா தாயே, மாரியாத்தா தாயே, உன்னை நான் நினச்சிக்கணும் கும்பிட்றேன். இதான் நம்மளை சீட்டு போல இருக்குமா? அப்ப தெரிஞ்சா நம்ம இன்னைக்கு நரி மோசம் முடிச்சுக்கிறோம் போல இருக்குது. இன்னைக்கு ஒரு மீட்டிங் வேண்டித்தான்.
தெரியாத மட்டும் போலுக்குது. நம்ம செவத்து உடம்பு அது பாக்கல போலுக்குது. இன்னைக்கு ஒரு மேய் மேய வேண்டியதுதான். கொஞ்சம் நம்மள கை காட்டி கை காட்டி கூப்பிட்டு பழகுது. இன்னைக்கு விடுறது கிடையாது. நானு சத்தியமா சொல்றேன். வா ஊம்புக்கு போலாம், வா ஊம்புக்கு போலாம், வா கிளம்பி வா.
டேய் திருமையா, ஆமா எதுக்கு இப்ப துணியெல்லாம் அவுத்துட்டு வரீங்க?
நீ தான் சொன்ன சத்தம் போட வாடா, அப்படியே போலாம்
ஏண்டா எவ்வளவு ஒரு நெஞ்ச இருந்தா துணி அவுத்து எங்க கூப்பிட்டு எங்க
ஊம்புக்கு போலான்னு.
ஒரு வேலைக்கார பையன் ரூமுக்கு போலாம், எவ்வளவு ஒரு சம. ஏய்
சும்மா இருக்கிறவங்க நீ எதுக்கு வாடா வாடா சொன்னீங்க தெரியுமா?
அடா மூதேவி, வா.
என்ன?
அதுலடா நான் படுத்து உறங்கி கொண்டிருந்தேன். வந்து தட்டி எழுப்பி இந்த வழியா போனது நீயாடான்னு கேட்டேன். அதை நான் கேட்ட துணி மட்டும் அவுத்துட்டு வரீங்க.
உன்ன கூட தட்டி ஆயிடுச்சா? அதாம்மா என்ன தூங்க விடாது அப்படியே இது பண்ணிங்கதுமா நோண்டிங்கதுமான்ற.
ஆமாடா. டேய் அப்ப நீ சொல்றது உண்மைதான்டா.
அதான்
என்னன்னு தெரியும், என்ன வந்து தட்டி எழுப்பிடா?
விடக்கூடாது மாஜா.
டேய் அது என்னவா இருக்குன்னு ஒண்ணுமே புரியல. கையை ஓடல காலை ஓடல. டேய்
உன் கையும் ஓடல காலும் ஓடல எனக்கு எதுவுமே ஓடல.
டேய்
சொல்றேம்மா என்னன்னு பார்ப்போம்.
சரி புரியுதா? ஐயோ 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 எரியுதே, ஐயோ எரியுதே, எரியுதே, ஐயோ எரியுதே, ஐயோ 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 எரியுதே, ஐயோ எரியுதே, எரியுதே, ஐயோ எரியுதே, ஐயோ ஐயோ எரியுதே, ஐயோ எரி.
என்னம்மா எனக்கு வாரி போட்டு வச்சுட்டு அம்மா.
ஏடா என்ன செய்த பின்னிய?
என்ன என்னம்மா நீ தான் ஐயோ எரியுதே எரியுதுன்னு சொல்லவே நான் பாவாடை உள் பாவாடை குடிச்சு நீ எரியுது போலக்குது. இது தண்ணி ஊற்றி அமிச்சலான்னு சொல்லிட்டு ஓடியாடுறேன் நானு.
நல்லா கேளுங்க இந்த கதையை, நல்லா கேளுங்கம்மா. அப்படியே பத்தி எரிஞ்சா கூட மேல இருக்கிற புடவை தானே பத்தி எரியும், உள்ள இருக்கிற பாவாடிய பத்தி எரியும்.
நீ எரியுது நீ சொல்றது எப்படி சொல்லணும்? ஐயோயோ எரியுதே, ஐயோ எரியுதே, ஐயோ எரியுதேன்னா நான் என்னத்த கண்டேன்? அதான் தண்ணி ஒன்று வந்து அவிச்சு போடான்னு.
டேய் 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 இப்படியா காட்டணுங்க?
ஆ என்ன
ஐயோ ஏறி காட்டுனா இப்படியா காட்டுனா?
என்ன ஊரா நான் அப்படின்னு என்ன விஷயமா?
டேய், நீ சொல்றது உண்மைதான்டா.
என்ன? ஆ ஆ ஆ
அது யாரு அவனை தெரியல, ஏதோ ஒரு கருத்து வரும்னா என்னுடைய அண்ணிய எழுப்பிட்டு போதுற அந்த வழியா.
நான் சொன்னேம்மா.
டேய், அதை நினைச்சு என் வயிறு ஏறி சொல்ல தனிச்சுக்கு ஓடி வரீங்க.
அதாம்மா, அதான் சொல்றேன், அதான் நம்மளை சீண்டல் பண்ணிட்டு.
ஏய், விடக்கூடாது.
ஆ ஆ ஆ
அது யாரு? என்னுடைய அன்னைக்கு அவனுக்கு என்ன தொடர்பு?
ஆ.
பின் தொடர்பு பார்க்கணும். ஓடிவா.